நேற்று நடைபெற்ற csk vs kkr அணிகள் மோதிய போட்டியின் போஸ்ட் மேட்சில் நடந்த சுவாரஸ்யம். திடீரென கண் கலங்கிய பிரேவிஸ், உடனே ஓடி வந்த dhoni, அடுத்து நடந்த அதிர்ச்சி சம்பவம். அதாவது நேற்றைய தினம் csk vs kkr அணிகள் மோதியிருந்தது. இந்த போட்டியை பொறுத்தவரையில் கேகேஆர் அணி கண்டிப்பாக வெற்றி பெற வேண்டும். அப்படி வெற்றி பெற்றால்தான் கேகேஆர் அணியால் பிளே ஆஃபுக்குள் போக முடியும். அதாவது பிளே ஆஃப் வாய்ப்பை தக்க வைக்க முடியும். ஆனால் சிஎஸ்கே அணிக்கு பிளே ஆஃப் என்ற எந்த ஒரு பிரஷரும் கிடையாது. இந்த சூழலில்தான் நேற்றைய போட்டி தொடங்கியது. இந்த போட்டி தொடங்கி கேகேஆர் அணியோ நூற்றி எழுபத்தி ஒன்பது ரன்கள் வரை எடுத்துவிட்டது. ஆகவே சிஎஸ்கே அணிக்கு நூற்றி எண்பது ரன்கள் இலக்காக மாறிவிட்டது. இந்த நூற்றி எண்பது ரன்கள் என்பது சாதாரணமாக சேசிங் செய்யக்கூடிய ஸ்கோராக தெரிந்தாலும் நேற்று நடைபெற்ற இந்த போட்டியில் இது மிகப்பெரிய இலக்காகவே கருதப்பட்டது. ஏனென்றால் இந்த போட்டி நடைபெற்ற பிச்சின் தன்மை முழுக்க முழுக்க பந்து வீச்சுக்கு சாதகமாகவே இருந்தது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் சிஎஸ்கே அணி சேசிங் செய்ய களமிறங்கியது. அப்படி களமிறங்கிய சிஎஸ்கே அணியோ எதிர்பார்த்தது போலவே வெறும் அறுபது ரன்களுக்குள்ளாகவே கிட்டத்தட்ட அனைத்து முக்கியமான விக்கெட்டுகளையும் இழந்து ஐந்து விக்கெட்டுகளை தவறவிட்டது. இதன் பின்னர் இந்த போட்டியில் சிஎஸ்கே அணி வெற்றி பெற வாய்ப்பே இல்லை என்ற முடிவுக்கு ரசிகர்கள் அனைவரும் நூறு சதவீதத்துக்கு வந்திருப்பார்கள். ஆனால் திடீரென அப்போது பேட்டிங் செய்ய வந்த dewald brevis திடீரென அதிரடியை காட்டத் தொடங்கினார். அதுவும் வெறும் இருபத்தி இரண்டு பந்துகளில் அரை சதம் அடிக்கும் அளவுக்கு வெறித்தனமான அதிரடியை வெளிப்படுத்தி வெற்றியே பெற முடியாத இந்த போட்டியில் சிஎஸ்கே அணியை வெற்றி பாதைக்கு திருப்பிவிட்டார். பின்னர் ஒரு கட்டத்தில் இவரும் அவுட்டாக கடைசியில் சிவம் தூபே, தல dhoni மற்றும் கடைசி ஒரு பந்தில் பவுண்டரி அடித்து சிஎஸ்கே அணிக்கு வெற்றியை பெற்றுக் கொடுத்த அன்சுல் காம்போஜ் உள்ளிட்டவர்கள் சிறப்பாக விளையாடி இந்த போட்டியில் சிஎஸ்கே அணிக்கு வெற்றியை பெற்றுக் கொடுத்தனர். மேலும் இந்த போட்டி முடிந்த பிறகு இந்த போட்டியில் நான்கு விக்கெட்டுகளை வீழ்த்திய நூர் அகமதுவுக்கு மேன் ஆஃப் the match விருது கொடுக்கப்பட்டது. அதேபோல அதிக சிக்சர்கள் பவுண்டரிகள் அடித்ததற்கு டிவால்ட் பிரேவிஸுக்கு ஒரு லட்சம் ரூபாய் பரிசு தொகையும் கொடுக்கப்பட்டது. அப்போது அதை வாங்க வந்த பிரேவிஸ் கண்கலங்கியும் பேசியிருந்தார். இதற்கு முன்பு இவர் இருந்த எத்தனையோ அணிகளில் இவருக்கு உரிய வாய்ப்பு மற்றும் மரியாதை வழங்கப்படவில்லை என்றும், அதனால் தன்னுடைய குடும்பம் கூட தன்னை வெறுக்கத் தொடங்கினார்கள் என்றும், ஆனால் சிஎஸ்கே அணியில் இணைந்த பிறகுதான் என்னுடைய வாழ்க்கை மாறியிருக்கிறது. குறிப்பாக dhoni என் மீது வைத்த நம்பிக்கைதான் என்னை தலை நிமிர வைத்திருக்கிறது என்றும் கண்கலங்கி பேசியிருந்தார் இவர். அந்த சமயத்தில் dhoniயும் இவரை சமாதானப்படுத்திய அந்த ஒரு காட்சி பார்ப்பவர்களை நெகிழ செய்தது. மேலும் இந்த dewald brevis என்பவர் இனி எங்கு சென்றாலும் இவருக்கான மரியாதை தனியாக இருக்கும் என்பதை அடித்து கூறிவிடலாம். ஏனென்றால் நேற்று நடந்த இந்த ஒரு மேட்ச் போதும் இவரின் திறமை என்னவென்று இந்த உலகம் அறிவதற்கு. ஆமாங்க, வெற்றி பெறவே முடியாத சூழ்நிலையில் அதுவும் பவுலர்களுக்கு சாதகமான பிச்சில் மொத்த மேட்சையும் தலைகீழாக மாற்றி கொடுத்த இவரை இனிமேல் இந்த உலகம் மறக்கவே மறக்காதுங்க.
நியாயமாக இவருக்குத்தான் நேற்றைய போட்டியில் மேன் ஆஃப் the match விருதும் கொடுக்கப்பட்டிருக்க வேண்டும். ஆனாலும் நான்கு விக்கெட்டுகள் எடுத்ததற்காக நூர் அகமதுவுக்கு அந்த விருது கொடுக்கப்பட்டிருந்தது. சரி, நீங்க சொல்லுங்க, நேற்றைய போட்டியில் நூர் அகமதுவுக்கு மேன் ஆஃப் the match விருது கொடுத்திருக்க வேண்டுமா அல்லது டிவால்ட் பிரேவிஸுக்கு மேன் ஆஃப் the match விருது கொடுத்திருக்க வேண்டுமா என்பதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.